எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்னியை எப்படி க்ளீன் பண்ணுறது, கழுவுறது. என்ன டாக்டர் கிட்னியை கழுவுறதா அப்படின்னு கேட்குறீங்களா? கிட்னிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனோட உடம்புல வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்றுன்னு சொல்லிட்டு ரெண்டு கிட்னி இருக்கு இல்லையா? இதோட மெயினான வேலை பார்த்தீங்கன்னா, நம்ம குடிக்கிற தண்ணீரை வந்து ஃபில்டர் பண்ணி யூரினாக வெளியே அனுப்புறது தான் இல்லையா? நம்ம உடம்புல உள்ள அழுக்கு, டாக்ஸின் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி வெளியே அனுப்புகிற வேலை, ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய வேலை, சிறுநீரை ப்ராப்பராக வெளியேற்ற வேலை, நம்ம உடம்புல பிபியை கூட கண்ட்ரோல் பண்ணுற வேலை இந்த கிட்னிக்கு இருக்குது. இதை தான் நம்ம ரெனின் ஆஞ்சியோடென்சின் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம இதயத்துக்கும் கிட்னிக்குள்ள தொடர்பு இது. நம்ம உடம்புல உப்பு, நீர் இதோட சமநிலையை பேணி பாதுகாக்கிறதுல கிட்னிக்கு ஒரு சூப்பரான பங்கு இருக்குங்க. வைட்டமின் டி செயல்பாட்டுக்கும் கிட்னியோட ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். சரி, யாருக்கெல்லாம் கிட்னி பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது? டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு கிட்னி பாதிக்கக்கூடிய அபாயம் இருக்குது. பிபி அன்கண்ட்ரோல்டாக இருந்தாலும் கிட்னி பாதிக்கலாம். உப்பு அதிகமாக சாப்பிட்டே இருந்தால் கிட்னி பாதிக்கும். பாக்கெட்டில் அடைச்சி விற்கிறாங்க இல்லையா, ப்ராசஸ்டு சால்ட்டி ஃபுட்ஸ், இதெல்லாம் அதிகம் சாப்பிட்டு வரும்போது நம்மளுக்கு கிட்னிக்கு பிரச்சனை தான். கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அதிகமாக குடிக்கிறதும் பெரிய பிரச்சனை தான். முக்கியமாக சில பேர் தண்ணி குடிக்கவே மாட்டேங்கிறேன். நானும் பல வீடியோக்களை சொல்லிட்டு வரேன். ஒரு நாளைக்கு 3லேருந்து 5 லிட்டர் தண்ணி வந்து கண்டிப்பாக குடிக்கணும். தண்ணி குடிக்காமல் இருந்தாலே உடம்புல டீஹைட்ரேஷன் வந்து அதிகமாகிடும். இதனால் கிட்னி கண்டிப்பாக பாதிக்கப்படும். சில பேர் தொடர்ந்து தேவையில்லாமல் மருந்து மாத்திரை சாப்பிட்டு வருவாங்க. சின்ன தலைவலி வந்தாலே உடனே பேராசிட்டமால் போடுறது, சின்னதாக ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தாலே ஆன்டிபயோட்டிக்கை டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் போடுறது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது கிட்னி அது பாதிக்கத்தானே செய்யும். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இது கூட. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், UTI சொல்கிறோம்ல, அடிக்கடி வரும். அதை கண்டுக்காமல் விட்ருவாங்க. எப்போவுமே அதுக்கு ப்ராப்பராக மெடிசின் டாக்டரை பார்த்து சாப்பிட்ணும். இல்லைனா என்ன தெரியுமா ஆகும், கீழே உள்ள கிருமிகள் அப்படி மேலே நகர்ந்து கிட்னியை கூட பாதிக்க வாய்ப்பு இருக்குது. கிட்னியை எப்படி க்ளீன் பண்ணுறது? லிவர் டிடாக்ஸ், கல்லீரலை சுத்தப்படுத்துகிற கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அதே மாதிரி கிட்னி டிடாக்ஸ், அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். கிட்னியை சூப்பராக க்ளீன் பண்ணோம்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய நோய்கள்ல இருந்தும், இன்ஃபெக்ஷனில் இருந்தும், ஏன் கிட்னி ஃபெயிலியர்லேருந்தும் நம்ம பாதுகாக்க முடியும். கிட்னி பிரச்சனை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை சுற்றி பயங்கரமாக வீக்கம் வர்றது, கை காலில் வீக்கம் போடுறது, இந்த மாதிரி பலவித தொந்தரவுகள் இருக்கும். நாள்பட நாள்பட ப்ராப்ளம் பெருசாகும் போது ஒரு மாதிரி குமட்டுற மாதிரி ஃபீலிங்கு, வாமிட் கூட வரலாம், தலை சுத்தல் வரலாம், யூரின் போகிறதுல பிரச்சனை வரலாம், இப்படி பலவிதமான ப்ராப்ளங்கள் வரும். சரி வாங்க, இந்த கிட்னியை பாதுகாக்க என்ன சாப்பிட்ணும், என்ன குடிக்கணும், அதான் பார்க்க போகிறோம். 1 லிட்டரு தண்ணி எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் வச்சுட்டு அப்படி சூடுபடுத்துங்க. அது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் இருக்கு இல்லையா, கோரியாண்டர் பவுடர். இது வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஆனால் முக்கியமாக மல்லி வாங்கி அதை வீட்டிலேயே நீங்கள் இடித்து அதை பொடியாக்கி போடுறது சூப்பர். அது கிடைக்காத பட்சத்தில் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ கடைகள் வாங்கல மல்லித்தூள்லாம் கலப்படம் இருக்கு இல்லையா, அதனால் வீட்டிலே பண்ணி போடுறது பெஸ்ட்டு. இது கூட பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் இருக்கு இல்லையா, இதுவும் அதே மாதிரி ஜீரகத்தை வாங்கி பொடிச்சு போடுங்க, இல்லை ஜீரகத்தூள் போடுங்க. 1/2 டீஸ்பூன் அளவு. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள். இதை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
1 லிட்டர் தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிச்சா போதும், ஒரு 3/4 லிட்டர் தண்ணியாக மாறும். அதை அப்படியே எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிட்டு வரலாம். இல்லை அப்படி எனக்கு குடிக்க பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக சாதாரணமாக தண்ணி மாதிரி கூட குடிச்சிக்கலாம். தொடர்ந்து இதை நீங்கள் குடிச்சிட்டே வரும்போது இது என்ன தெரியுமா பண்ணுது, உடம்புக்குள்ளே போய் கிட்னியை வந்து கிட்னியில் உள்ள அழுக்கை வந்து ஃபுல்லாக வெளியேற்றுது. இப்படியே கிட்னி வந்து டிடாக்ஸ் ஆகி சுத்தமான கிட்னியாக மாறும். கிட்னியில் படிஞ்சிருக்க அந்த டாக்ஸின்ஸு அழுக்கு எல்லாம் வெளியே போகும்போது நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அது வெளியே போயிடும். இந்த கலவைக்கு ஒரு சூப்பரான விஷயம் இருக்குங்க, டயூரெட்டிக் எஃபெக்ட். நம்ம பொதுவாக ஆங்கில மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா டயூரெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்ல மெடிசன் கொடுப்பாங்க. சில பேருக்கு உடம்புல வீக்கம், தண்ணி அப்படி தேங்கி இருக்கும்போது கிட்னி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த மாத்திரை கொடுக்கும்போது அப்படியே உடம்புல உள்ள நீரை வளம் வெளியேற்றும். அது இயற்கையிலேயே இந்த கலவைக்கு இருக்குது. இதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு டயூரெட்டிக்ஸ் மருந்து மாத்திரை தேவையில்லை, இயற்கையிலேயே நல்லா உடம்பு வந்து நீரை வந்து வெளியேற்றும். அப்படி அந்த நீர் வெளியே போகும்போது அது கூடயே உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் ஆகட்டும், கிரியாட்டின் ஆகட்டும், யூரியாவாகட்டும் எல்லாமே அழுக்களோடி வெளியே போயிடும். ஏன் சில பேருக்கு ஸ்டோன் சின்ன சின்னதாக இருக்குல்ல, அது கூட வெளியே போயிடும். உடம்புல சூடுன்னு சொல்கிறோம் இல்லையா, உடல் சூடுன்னு, இது கிட்னியவும் பாதிக்கும். அப்படி கிட்னியில் சூடு பாதிச்சுன்னா யூரின் வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் போகும், ஒரு மாதிரி பேர்னிங் யூரினாக இருக்கும் இல்லையா, இதுக்கெல்லாம் இந்த கலவை குடிச்சிங்கன்னா சீக்கிரமே சரியாயிடும். சில பேருக்கு யூரினில் நுரை நுரையாக வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் இந்த கலவை உதவும். ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து கிட்னியில் பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை. கிட்னி டிடாக்ஸ்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுக்காக கிட்னி பிரச்சனை தீவிரமாக உள்ளவங்க இதை குடித்தாலே சரியாயிடும், டாக்டரை பார்க்க வேண்டாம், மருந்து மாத்திரை சாப்பிட தேவையில்லை அப்படிலாம் நினைக்கக்கூடாதுங்க. கிட்னியில் பிரச்சனை உள்ளவங்க உங்கள் மருத்துவரை பார்த்து அவரோட அட்வைஸ் ஃபாலோ பண்ணுங்கள். சைடில் இதுவும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது உதவும், அவ்வளோதான். மற்றபடி கிட்னியில் பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கான டிடாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை தான் இது. நீங்கள் கிட்னி பிரச்சனைக்காக டாக்டரை பார்க்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி தான், டயாலிசிஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி தான், கிட்னியில் ஏதாவது நோய் இருக்கக்கூடியவங்களாலும் சரி தான், கண்டிப்பாக மருத்துவரை தான் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். இது வந்து ஒரு ப்ரிவென்ஷன் தவிர இது ஒரு கிட்னி ஃபெயிலியருக்கான மெடிசன் கிடையாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்னி ஹெல்த்தியாக இருக்கணும், ஃப்யூச்சரில் கிட்னி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா தடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை சொல்லிட்டேன். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து இயற்கையிலே ஒரு உணவுப் பொருள் தான், எந்த மெடிசனும் கிடையாது. அதனால் நீங்கள் அதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு என்னங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கிட்னியை பேணி பாதுகாக்கணுங்க. உடம்புல ஹார்ட்டு, மூளை மட்டுமே முக்கியம் கிடையாது, கிட்னி அதை விட முக்கியம் இல்லையா. 2 கிட்னி இருக்குது, அதனால் ரெண்டையும் நம்ம பாதுகாக்கணும். தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.